வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு மினி பாக்கெட் பிரிண்டரை அன்பாக்ஸ் பண்ணுறேன். இந்த மினி pocket printer வந்து அதாவது ஒரு label printer. இந்த label printer வந்து உங்களுக்கு துரித கதியில் வந்து லேபிள்களை வந்து பிரிண்ட் பண்ண உதவும். இதனுடைய விவரங்கள் டீட்டெயில்ஸ் இதில் வந்து பின் பட்டியின் பின்பக்கத்தில் காட்டியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஒரு ஸ்மார்ட் ஃபோனோட ஒப்படைக்கில் வந்து அந்த ஸ்மார்ட் ஃபோனை விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது நீள அகல உயரங்கள். ஸோ அதுதான் இதை நாங்கள் பாக்கெட் பிரிண்டர்னு சொல்கிறோம். இதை நீங்கள் பாக்கெட்டில் சார்ஜ் பண்ணிவிட்டு பாக்கெட்டில் எடுத்து கொண்டு போய் தேவையான இடங்களில் வச்சு நீங்கள் ஜூஸ் பண்ணி கொள்ளலாம். ஓகே, இதை நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுக்குள்ளே என்ன தான் இருக்குது, என்னென்னலாம் தந்திருக்கிறாங்களோ அதுக்குள்ளே என்று சொல்லி நாங்கள் இதை வந்து திறந்து பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ளே வந்து இப்போ புது மாடலான சி டைப் வயர் காபிள், அதாவது சார்ஜிங் காபிள் வந்து இதுக்குள்ளே தந்திருக்கிறாங்க. C type cable. Okay, mini பிரிண்டரோட சேர்த்து ஒரு ஜூஸர் மேனுவலும் அதுக்குள்ளே வச்சிருக்கு. அது வந்து மூன்று மொழிகளில் தந்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஆங்கில மொழியை பார்ப்போம். அதாவது P fifteen label printer use மேனுவல்னு சொல்லி இதோட வந்து எத்தனை மில்லிமீட்டர் அந்த லேபிள் என்றதுக்குரிய இது வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கலாம். அதோட ஒன்று வந்து இலவசமாகவும் தந்திருக்கிறாங்க. ஓகே, அந்த லேபிள் ஒன்றை நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் அதில் வந்து நூற்றி ஐம்பது பீசஸ் அந்த ஒரு ரோலில் இருக்கும். அதாவது இன்னும் கொஞ்சம் சின்ன லேபிள்னு சொன்னால் பதினஞ்சு தர முப்பது மில்லிமீட்டர்னு சொன்னால் இருநூற்றி முப்பது பீசஸ் இருக்கும். அதாவது இது கொஞ்சம் பெருசு, பதினஞ்சு தர ஐம்பது, அதாவது அதனால் இது நூற்றி ஐம்பது பீசஸ். ஓகே, நாங்கள் என்னதான் இருக்குள்ளேன்னு பார்ப்போம். அந்த யூசர் மேனுவலில் எப்படி ஓப்பன் பண்ணுறது, மற்ற இதை ஸ்கேன் பண்ணுறது மூலம் ஒரு ஆண்ட்ராய்டோ ஆப்பிள் ஃபோனில் நாங்கள் இதை பதிவிறக்கம் செய்து இது இதுக்குரிய அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி நாங்கள் வந்து அதை செய்யலாம். ஒரு ஐந்து நிமிடமும் தேவையில்லை அதை நாங்கள் ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் வந்து செய்கிறதுக்கு. ஓகே, இந்த பாக்கெட் பிரிண்டர் வந்து ஒரு சின்ன கைக்கு அடக்கமாகவும் ஒரு சிறிய வடிவிலும் இருக்குது. இதில் ரெண்டு மூன்று கலர்ஸ் இருக்குது, கருப்பு, வெள்ளை, இது ஒரு கிரே அப்படியான ஒரு கலர். ஆனால் முன் ஸ்க்ரீன் வந்து அதில் எதுவுமே இல்லை, அது ஒரு சும்மா வடிவுக்கு அப்படி செய்திருக்கிறார்கள்.
அந்த பட்டனை கிளிக் பண்ணுறது மூலம் இது வந்து ஓப்பன் பண்ணப்படும். இதில் வந்து சிறிய பட்டன் தந்திருக்கிறாங்க. அதை இரண்டு செகண்ட் ப்ரெஸ் பண்ணுறதுக்குள்ள அது வந்து வேலை செய்ய துவங்கும். ஆம், இதை கொண்டு நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். சார்ஜ் இல்லைன்னு சொன்னால் சார்ஜ் பண்ணிவிட்டு நாங்கள் ஏற்கனவே நாங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் வந்து இதுக்குரிய ஆப்ஸை வந்து நாங்கள் டவுன்லோட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆப்ஸ் மூலம் வந்து நாங்கள் உள்ளே வந்து பிரிண்ட் வந்து எப்படியெல்லாம் பண்ணலாம்ன்றதை பார்க்கலாம். நீங்கள் ஆங்கிலத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் தமிழ்லேயோ எந்த மொழியில் வேணுமென்றாலும் நீங்கள் இதில் பிரிண்ட் பண்ணலாம். இதில் ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், இந்த பிரிண்ட் பேப்பர் வந்து வாட்டர் ப்ரூஃப், அதாவது அழியாது. மற்றது ஒரு பிளாஸ்டிக் தன்மையை கொண்டது, அதாவது பிக்கவும் முடியாது. நீங்கள் ஸ்டிக்கர் உரித்து ஒட்டலாம். நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஒட்டலாம், உங்களுக்கு கற்பனைக்கு ஏற்றபடி எங்கே வேணுமானாலும் நீங்கள் ஒட்டிக்கொள்ளலாம். இது வந்து ஒரு சிறு கடைகள்லையோ இல்லது கியோஸ்க் இல்லை வீரோ இல்லை சமையலறைகளில் கூட ஒரு போத்தல் வெள்ள பருப்பு சீனி அப்படின்னு ஒட்டுறதுக்குன்னு சொன்னாலோ, எது வேணும் மாதிரி உங்களோட ஃபைல் வல்ல உங்களோட பேர் எழுதி வைக்கிறதுக்கு அப்படின்னு உங்களோட கற்பனைக்கு ஏற்றாப்போல் எது வேணுமென்றாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் இதனுடைய விலை வந்து இருபது ஃப்ராங்க் தான் முடியுது. இது வந்து நான் தெமுவில் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்தேன். நான் மிகவும் சிறப்பாகவும் நல்லாகவும் இருக்குது. சில நேரங்களில் சைனாவிலேருந்து ஆர்டர் பண்ணுற பொருட்கள் வந்து குவாலிட்டி இல்லாமல் தான் இருக்கலாம். ஓகே, இருபது ஃப்ராங்குன்றபடியாக இது பிரச்சனை இல்லை, பழுதா போனாலும் தூக்கி எறிஞ்சிட்டு போகலாம். ஆனால் இதுவரைக்கும் இது நல்லா இருக்குது. நீங்கள் டிசைனோட நிறைய டிசைனோடலாம் அதில் போட்டிருக்கு, எப்படி எப்படியெல்லாம் டிசைன் பண்ணலாம்னு சொல்லி போட்டிருக்கு. நீங்கள் கொஞ்சம் அதை அதில் லேர்ன் பண்ணிக்கொள்ளலாம். இந்த நான் வந்து ரவி சுவிசன்னு சொல்லி எழுதிட்டு பிரிண்ட் என்ற பட்டனை கொடுத்துருக்கேன். எத்தனை பிரிண்ட் வேணுமான்னு சொல்லி அதில் எல்லாம் கேட்டிருக்கும். நார்மலாக மிச்சம் எல்லாம் உங்களுக்கு நார்மலாக தெரியும். பிரிண்டர் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஓகே, நான் உதாரணமாக எடுத்துக்காட்டாக நான் இப்படி ஒட்டிக்கொள் காட்டுறேன். நீங்களும் உங்களுக்கு பொருட்களில் வந்து நீங்கள் தேவையான பேருகளோ, உதாரணமாக எடுத்துக்காட்டாக நாங்கள் ஒரு சில லேபிள்களை நான் பிரிண்ட் செய்திருக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.